Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது PGTRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு புதிய இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம தொடங்க இருக்கிறோங்க ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து. அதற்கு முன்பாக இந்த பயிற்சி வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம ஒரு தேர்வு ஒன்று வைக்கிறோங்க, கட்டணச் சலுகை தேர்வு. இந்த தேர்வில் நீங்கள் எடுக்கின்ற அதை வாங்கக்கூடிய மதிப்பெண்களுக்கு பொறுத்து உங்களுக்கு அந்த சலுகை அளிக்கப்படும். இது குறித்து விரிவான காணொளி இதுக்கு முன்னாடியே நம்ம தமிழ்ச்சோலையில் காணொளி நம்ம பதிவிட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம புதிதாக எடுக்கக்கூடிய இந்த புதிய இணைய வழி பயிற்சி வகுப்பில் PGTRBக்கான இந்த பயிற்சி வகுப்பில் நம்ம இணையக்கூடிய நண்பர்களுக்கு 51 மூல நூல்கள் கொடுக்குறோங்க. இது கட்டணத்தோடையே சேர்த்து வந்துருங்க. இந்த 51 மூல நூல்கள் என்ன அப்படின்னா, 8 தொகை முழுக்க கொடுக்குறோம், 10 பாட்டு முழுக்க கொடுக்குறோம், 18 கீழ்கணக்கு நூல்கள் 18 நூல்களுமே முழுக்க கொடுக்குறோம். இது எல்லாமே மூலமும் முறையுமா நம்ம கொடுக்குறோம். இது இல்லாமல் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், இலக்கண நூல்கள் முழுமையாக தொல்காப்பியம், யாப்பருங்கலக்காரிகை, நன்னூல், புறப்பொருள் வெண்பா மாலை, அகப்பொருள் விளக்கம், தண்டி அலங்காரம், இந்த எல்லா நூல்களும் மூலமும் உரையும் சேர்த்துங்க. 51 நூல்கள் நம்ம இந்த பயிற்சி வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம கட்டணத்துடன் சேர்த்து கொடுக்குறோங்க. ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து இந்த பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்குதுங்க. இதில் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புகின்ற நண்பர்கள் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை எண்ணை தொடர்பு கொள்ளலாங்க. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சோழர் எழுச்சி. அதாவது இது கல்லூரி டிஆர்பிக்கான பாடத்திட்டத்தில் இருக்குதுங்க. சோழர் வரலாறுன்னு சொல்லிட்டு டாக்டர் மா ராசமாணிக்கனார் அவருடைய புத்தகத்தில் இருந்து தான் நம்ம ஒரு பகுதி பார்க்க போகிறோம். சோழர் எழுச்சி அப்படிங்கிறது விசயாலய சோழன் டு ஆதித்த சோழன், கிபி 850 டு 907 இந்த காலத்திற்குட்பட்ட இந்த செய்தியை நம்ம பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம விசயாலய சோழன், சரிங்க. இந்த விசயாலய சோழன் அப்படிங்கிறவன் இந்த நம்ம இந்திய பேரரசுகளுள் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பேரரசான பிற்கால சோழ பேரரசை தோற்றுவித்த முதல்வன் இவன். இந்த விசயாலய சோழன் கிபி 850 டு 890 இவனுடைய ஆண்டு காலம் போட்டிருக்காங்க ஆட்சி. இப்போ விசயாலய சோழன் கிபி 850லங்க உறையூரில் ஆட்சி செஞ்சுருக்காங்க. உறையூரில் ஆட்சி செஞ்சுருக்கான். இவன் பார்த்தோம் அப்படின்னா இவனுடைய முன்னோர்கள், விசயாலய சோழனுடைய முன்னோர்கள் பல்லவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்திருக்காங்க. அதே போல தான் இவனும் பல்லவர்களுக்கு அடங்கி தான் இருந்திருக்காங்க. இவனுடைய காலகட்டத்தில் இருந்த பல்லவ பேரரசன் யாருன்னா மூன்றாம் நந்திவர்மன். இந்த மூன்றாம் நந்திவர்மன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய நாட்டை சிறிது சிறிதாக வென்று தெள்ளாறு வரை வந்துவிட்ட பாண்டியன். அதாவது மூன்றாம் நந்திவர்மனுடைய நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய பகுதியை அப்படியே பிடிச்சி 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 வென்று இந்த பாண்டியன் வரகுணன் என்ன செய்தான் அப்படின்னா, அவனுடைய தெள்ளாறு வரை வந்துட்டான். ஸோ இந்த மூன்றாம் நந்திவர்மன் இந்த பாண்டியன் வரகுணனை எதிர்க்கிறான். ஏன்னா தன்னுடைய நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி தெள்ளாறு வரை வந்துட்டான் அந்த பாண்டியன் அப்படிங்கிறதுனால அவனை எதிர்க்கலாம் அப்படின்னு முடிவு செய்கிறான் மூன்றாம் நந்திவர்மன். அப்பொழுது ஒரு போர் நடக்குது. இந்த போரில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் வரகுணனை எதிர்த்து மூன்றாம் நந்திவர்மன் போர் தொடுகிறான். இந்த போரில் பாண்டியன் வரகுணனையும் சோழரையும் பிறரையும், பாண்டியன் கூட வந்த சோழராகட்டும், இன்னும் பாண்டியனுக்கு துணையாக வந்த மற்றவர்கள் எல்லோரையுமே தெள்ளாற்று போரில் மூன்றாம் நந்திவர்மன் முறியடித்து அவங்கள தோற்கடித்து ஓடச் செய்து வெற்றி பெறுகிறான். இந்த போரில் விசயாலயன் அல்லது அவனுக்கு முற்பட்ட சோழன், விசயாலயனுக்கு முன்னாடி இந்த சோழ மன்னர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாண்டியன் வரகுணனோட சேர்ந்து இருந்திருக்காங்க. ஸோ பாண்டியன் வரகுணனுடன் சேர்ந்திருந்த சோழ மன்னர்களையும் பிறரையும் மூன்றாம் நந்திவர்மன் வெற்றி பெற்று விட்டான். தெள்ளாறறிந்த நந்திவர்மன் அப்படின்னு அவனுக்கு பெயர் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த காலம், அதாவது விசயாலயன் முன்னோரை பற்றி சொல்கிறோம். அவனுக்கு பிறகு பல்லவருக்கும் பாண்டியருக்கும் குடமூக்கில் போர் நடக்குது. முதல்ல தெள்ளாறு போர், அடுத்தது குடமூக்கில் போர் நடக்குதுங்க. இந்த குடமூக்கில் மீண்டும் இந்த பல்லவருக்கும் பாண்டியருக்குமே நடக்குது. முதல் போர் பாண்டியருக்கும் பல்லவருக்கும் தெள்ளாறுல நடந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியருக்கும் பல்லவருக்கும் குடமூக்கில் நடக்குது. சரி, இந்த போரில் யார் அப்படின்னா அந்த பாண்டியன் இருந்தான் பார்த்தீங்களா, முதல் தெள்ளாறுல பல்லவனோட எதிர்த்து நின்ற அந்த பாண்டியன் இருந்தாங்களே, அந்த பாண்டியனுடைய மன்னன், சரி பாண்டியனுடைய அந்த பாண்டிய மன்னனுடைய மகன் யார் அப்படின்னா முதலாம் வரகுணன் மகனான ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன். சரிங்க, அவனுக்கும் பல்லவருக்கும் போர் குடமூக்கில் நடக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் வெற்றி பெறுறான். இந்த ஒரு இதில் மட்டும் வெற்றி பெறுறான். மறுபடியும் ஒரு போர் நடக்குது. அது எங்கன்னா அரிசிலாற்றங்கரையில் நடக்குதுங்க. இந்த அரிசிலாற்றங்கரையில் நந்திவர்மனுடைய மகனான நிருதுபங்க பல்லவனுக்கும் இந்த ஸ்ரீமாறன் பாண்டியனுக்கும் போர் நடக்குதுங்க. இந்த நிருதுபங்க பல்லவன் என்ன பண்ணுறான், வெற்றி பெறுகிறான். ஸ்ரீமாறன் பாண்டியன் தோல்வி அடைகிறாங்க. சரி, இதற்கு பிறகு ஸ்ரீமாறனுக்கு பின்னாடி கிபி 862 ஸ்ரீமாறனுடைய மகன் இருக்கான் பார்த்தீங்களா, ஸ்ரீமாறனுடைய மகனான இரண்டாம் வரகுணன், அவனுக்கும் பல்லவருக்கும் போர் நடக்குது. இந்த பல்லவர் பாண்டியர் போர் எப்படி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோங்க. அப்போ இரண்டாம் வரகுணனுக்கும் பல்லவருக்கும் போர் நடக்குது. இந்த இரண்டாம் வரகுணன் பல்லவர் மேலே போர் தொடுக்கிறான். அப்போ யார் இருந்தா, எந்த பல்லவ மன்னன் இருந்தான் அப்படின்னா அபராஜிதவர்மன் அப்படிங்கிற பல்லவ மன்னன் இருந்தான். இந்த அபராஜிதவர்மன் அவனுடைய பாட்டனான கங்க அரசன் பிரிதீவிபதி இவங்களோட சேர்ந்து பயங்கரமான ஒரு போர் நடக்குது. இந்த போரில் நம்ம சோழ மன்னன் விசயாலயன் யார் பக்கம் நின்னான் அப்படின்னா பல்லவன் பக்கமும் நிற்கிறான். இவனுடைய முன்னோனான சோழர்கள் வந்து யார் பக்கம் நின்னாங்க, பாண்டியர் பக்கம் நின்று தோற்று போனாங்க. இப்போ இவன் விசயாலயன் யார் பக்கம் நிற்கிறான்னா பல்லவன் பக்கமாக நின்று போர் செய்கிறான். இந்த போரில் யார் வெற்றி பெறா அப்படின்னா பல்லவர்கள் வெற்றி பெறுறாங்க. பல்லவர்கள் வெற்றி பெறதுனால இந்த தஞ்சையை முத்தரையர்கள், இந்த களப்பிர மரபினர் வந்து பிடிச்சி வச்சுருந்தாங்க. இந்த களப்பிரர் மரபினரான முத்தரையர் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் பக்கம் நின்று போர் செய்கிறாங்க. ஸோ விசயாலயன் பல்லவர்கள் பக்கம் நின்று போர் செய்கிறான், முத்தரையர்கள் வந்து பாண்டியர் பக்கம் நின்று போர் செய்கிறாங்க. இந்த போரில் பாண்டியர்கள் தோற்று போகிறான். பாண்டியன் தோற்று ஓடுறான். அபராஜிதன் வெற்றி பெறுகிறான். அபராஜிதனுடன் சேர்ந்து இருந்ததுனால இந்த விஜயாலய சோழனுக்கு என்ன ஒரு இதில் ஒரு பலன் அப்படின்னா, இந்த முத்தரையர் தஞ்சையை கைப்பற்றியிருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த முத்தரையரை அவங்கள ஓட விட்டு அந்த பகுதியை கைப்பற்றுகிறான். யாருன்னா சோழன். அப்போ இந்த திருப்புறம்பிய போரில் பெரும்பங்கு கொண்டவன் யார் அப்படின்னா விஜயாலயனுடைய மகனான ஆதித்த சோழனுங்க. ஆதித்த சோழன் தான். இவன் வந்து சோழ நாட்டின் ஒரு பகுதிக்குரியவனாக இருக்கான். இந்த போர் பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய கிபி 880 நடந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இந்த போரில் என்ன சிறப்பு இது பாருங்க. இந்த தமிழக வரலாறுல தொடர்ந்து இந்த பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் போர் நடந்துக்கிட்டே இருக்குங்களா. இந்த போரில் தோற்ற பாண்டிய நாடு மீண்டும் மீண்டும் எழுச்சி பெறலாம் அப்படின்னா முடியாமல் போகுது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுக்கு தோல்வி தான். தெள்ளாறுல தோற்று போகிறாங்க, அரிசிலாறு, இதெல்லாமே படுதோல்விகள் அடைந்தது இந்த பாண்டிய படைகள். அப்போ இவங்களுடைய மதிப்பு என்ன ஆகுது அப்படின்னா சமுதாயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. பாண்டியர் பலரும் மதிப்பு குறைந்து போகிறாங்க. சரி, இது இப்படியே தொடர்ந்து நடந்ததுனால இந்த பாண்டியருடைய பேரரசு சீர்குலைய வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஓயாது போர். இங்கே பார்த்தோம் அப்படின்னா பல்லவர்களுடைய நிலைமை என்னாச்சு அப்படின்னா, பாண்டியர்களுடைய நிலைமை எப்படி, சரி பல்லவர்களுடைய நிலைமை என்னாச்சு அப்படின்னா, இவங்க மேலை சாளுக்கியருடனும் ராஷ்டிரகூடர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோடையும் தொடர்ந்து போர் செஞ்சுட்டு வராங்க பல்லவர்கள். இது ஒரு பக்கம் நடக்குது. சரி, தெற்குல முதலாம் அரகுணன் காலம் முதல் 3 தலைமுறை தொடர்ந்து போர் நடந்துக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து பல்லவர்களோட பாண்டியர்கள் போர் நடந்துக்கிட்டே வந்து தோற்று போயிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களும் பல்லவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து அவங்களும் போர், மேலை சாளுக்கியர் கூட போர், பாண்டியர்களோட போர், ராஷ்டிரகூடரோட போர், இவங்களும் தொடர்ந்து போர். இப்படி இப்படி ரெண்டு அரசும் இப்படி போர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால பல்லவ பேரரசும் ஆட்டம் கண்டதுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த புதிதாக எழுச்சி பெற்ற ஆதித்த சோழன் கொஞ்சம் கொஞ்சமாக மேலெழ ஆரம்பிக்கிறான். சரிங்க, இப்போ விசயாலய சோழன், அதாவது ஆதித்த சோழனுடைய தந்தை, இவன் தான் இந்த விசயாலய சோழன் தான் பிற்கால சோழர் பேரரசை தோற்றுவித்த முதல்வன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ முத்தரையரை வென்று இந்த தஞ்சாவூரையும் கைப்பற்றிக்கிட்டான். அங்கே ஒரு துர்க்கைக்கு ஒரு கோயில் எழுப்புறான் நம்ம விசயாலய சோழன். துர்க்கைக்கு ஒரு கோயில் கட்டுறான் என்று இது வந்து திருவாலங்காட்டு செப்பேடுகள் சொல்லுதுங்க. இது மட்டும் இல்லாமல் திருச்சிராப்பள்ளி கல்வெட்டொன்று என்ன சொல்லுதுன்னா, விசயாலயன் தன் பெயர் கொண்ட விசயாலய சதுர்வேதி மங்கலம் என்னும் சிற்றூரை பிரம்மதேயமாக விட்டான் அப்படிங்கிறதையும் சொல்லுதுங்க. அடுத்து வடார்காடுல, இதெல்லாம் நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணும். திருவாலங்காட்டு செப்பேடு, திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு, அடுத்தது வடார்காடு கோட்டத்தில் உள்ள கீழ்புத்தூர் அப்படிங்கிற இடத்துல இவனுடைய 4ஆம் ஆண்டு கல்வெட்டு ஒன்று இருந்திருக்குன்னு சொல்லி இவனுக்கு பின்னாடி வந்த விக்கிரம சோழன் கல்வெட்டால தெரிய வருது நமக்கு. இதன் மூலமாக இவனுடைய ஆட்சி பார்த்தீங்கன்னா தொண்டை நாட்டின் ஒரு பகுதி வரை பரவி இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா வடார்காடு, இதில் அந்த பக்கம் இல்லை, தொண்டை நாடுல. ஸோ இங்கே இருக்கிற கல்வெட்டுகளை வச்சு இவனுடைய சிறப்பை வச்சு இவனுடைய ஆட்சி தொண்டை நாட்டின் ஒரு பகுதி வரை பரவி இருந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இருந்தாலுமே இந்த விசயாலய சோழன் பல்லவ வேந்தனுக்கு அடங்கி தான் இருந்திருக்கான். சரி, அடுத்ததாக பாருங்க, ஆதித்த சோழன் கிபி 880 to 907. சரி, இவனை பற்றி சொல்லும் பொழுது இவன் 24 ஆண்டுகள் அரசாண்டான் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறாங்க. இவன் ஏற்கனவே அவன் தந்தையுடன் சேர்ந்து திருப்புறம்பிய போரில் கலந்துருக்கிறான். அதன் மூலம் இவன் புகழடைந்தவன். அது மட்டும் இல்லைங்க, இவன் அபராஜிதவர்மன் பல்லவ மன்னன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த அபராஜிதவர்மனை போரில் முறியடித்து தொண்டை நாட்டை கைப்பற்றுகிறான். யாரு? ஆதித்த சோழன். இது நமக்கு எது சொல்லுதுன்னா திருவாலங்காட்டு பட்டயம் இதை நமக்கு சொல்லுதுங்க. அது ஒரு பெரிய யானையில் அபராஜிதவர்மன் போர் செஞ்சிட்டு இருக்கான், ஆதித்த சோழன் பாய்ந்தவனை கொன்றான் அப்படிங்கிறதுங்க. கோதண்டராமன் என்னும் பெயர் பெற்றான். இப்படி கொன்றதுனால அவனுக்கு கோதண்டராமன் என்னும் பெயர் ஆதித்த சோழனுக்கு இருந்ததுன்னு சொல்லி கன்னியாகுமரி கல்வெட்டு நமக்கு சொல்லுது. ஸோ இந்த திருவாலங்காட்டு பட்டயம், கன்னியாகுமரி கல்வெட்டு இதெல்லாம் நம்ம ஆதித்த சோழன் அபராஜிதவர்ம பல்லவனை முறியடித்து வெற்றி பெற்றான்ங்கிற செய்தியை நமக்கு சொல்லுதுங்க. சரி, ஆதித்த சோழன் அபராஜிதனை தருணம் பார்த்து வென்று விட்டான். அவனுடைய தொண்டை நாட்டையும் கைப்பற்றி கொண்டான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த காலம் ஏறக்குறைய கிபி 890 என்று கொள்ளலாம்ங்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ஆதித்தனும் கங்க அரசனும். ஏற்கனவே நம்ம பார்த்தீங்களா, கங்க அரசன் பிருத்திவிபதி பார்த்தோம். எங்கே பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி நம்ம பிருத்திவிபதி நம்ம இவனோட அபராஜிதனோட சேர்ந்து வெற்றி, அதாவது இங்கே போர் தொடுத்து வரான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த போரில் பிருத்திவிபதி தோற்று போகிறான். பிருத்திவிபதி தோற்று போகிறான். பிருத்திவிபதி யார் அப்படின்னா அபராஜிதவர்மன் பல்லவன், அவனுடைய பல்லவ மன்னனான அபராஜிதவர்மனுடைய பாட்டன் கங்க அரசன், அவன் தான் பிருத்திவிபதி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கங்க அரசனான பிருத்திவிபதி திருப்புறம்பிய போரில் ஆதித்தனுடன் போர் செய்து இறந்தவன். சரி, அவனுடைய பையன் இருக்கான், பிருத்திவிபதியினுடைய பையன் பிருத்திவிபதியார் அப்படிங்கிறது. இவன் என்ன பண்ணுறான், சரி தன் அப்பா தான் போர் செய்து இறந்து போயிட்டான், இவனோட நம்ம சமரசமாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கூட நட்புறவு வச்சுக்கிறான். சரிங்களா? அவன் ராசகேசரி ஆதித்த சோழனது 24ஆம் ஆண்டில் தக்கோல பெருமானுக்கு வெள்ளி கெண்டி ஒன்றை அளித்ததை குறிக்கும் கல்வெட்டில் ஆதித்த சோழனுடைய உயர்வை இவன் குறித்து சொல்கிறான் பிருத்திவிபதியார் அப்படிங்கிறவன். இது ஒரு பக்கம். அடுத்தது ஆதித்தனும் பல்லவர்களும். இங்கே பாருங்க, ஆதித்தனுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, மனைவியின் தாயார், அதாவது ஆதித்த சோழனுக்கு மாமியார் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி சொல்கிறாங்க. காடுபட்டிகள், அவங்க பேர் காடுபட்டிகள் என்று ஒரு கல்வெட்டு சொல்லுது அவங்கள. சரி, அதனால் சோழ இது இப்போ வந்து காடுபட்டிகள் அப்படிங்கிறது பல்லவ மரபில் வைக்கக்கூடிய பெயர். அப்போ சோழ மாதேவி பல்லவ வம்சத்திலிருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இதனால ஆதித்த சோழனுக்கும் பல்லவருக்கும் இடையே உள்ள இந்த உறவு முறை. அப்போ இடைக்கால பல்லவ அரசன் ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் கந்த சிஷ்யன்.
இந்த கந்த சிஷ்யன் திருக்கழுக்குன்றத்து கடவுளுக்கு ஒரு தேவதானம் கொடுத்துருக்கான். அந்த தேவதானத்தை ஆதித்த சோழன் புதுப்பித்திருக்கான் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு தெரியுது. அடுத்தது மூன்றாம் நந்திவர்மன், பல்லவ மன்னனான மூன்றாம் நந்திவர்மனுடைய மனைவி அடிகள் கண்டன் மாறம் பாவையார் அவங்க பேர். அவங்க நியமம் கோயிலுக்கு சில தானங்கள் செய்திருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு எதை காட்டுது அப்படின்னா, ஆதித்தனுக்கும் ஆதித்த சோழருக்கும் பல்லவருக்கும் இடையே உள்ள அந்த உறவு ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு உறவு எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத காட்டுது. ஆதித்தனுடைய மனைவி வந்து பல்லவ மரபுல இருந்து வந்திருக்காங்கிற ஒரு விஷயம். கந்த சிஷ்யன் அப்படிங்கிற இடைக்கால பல்லவன் நம்ம திருக்கழுக்குன்றத்து கடவுளுக்கு ஒரு தேவதானத்தை கொடுத்துருக்காங்கிற செய்தி, இதெல்லாம் நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லை, மூன்றாம் நந்திவர்ம பல்லவன் உன்னுடைய மனைவியாகிய அடிகள் கண்டன் மாறம் பாவையார் நியமம் கோயிலுக்கு சில தானங்கள் செய்துள்ளாங்க. இந்த விஷயமெல்லாம் தெரியுது. ஸோ இதையெல்லாம் வைத்து ஆதித்த சோழனும் இந்த பல்லவ ராஜ்யத்தில் இருக்கிறவங்களும் ஒரு சுமூகமான ஒரு இடையில ஒரு நிலவி இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அடுத்தது ஆதித்தனும் கொங்கு நாடும். ஆதித்த சோழன் தஞ்சாவூரில் முடிசூட்டி கொள்கிறான். அப்புறம் கொங்கு நாடு போய் அங்கேயும் போரிட்டு அதையும் வென்று விடுகிறான். தன்னுடைய நாட்டோட அதை சேர்த்துக்கிறான். இது மட்டும் இல்லை, தழைக்காடு என்னும் நகரத்தையும் கைப்பற்றினான். இந்த செய்தியெல்லாம் நமக்கு எது சொல்லுதுன்னா, கொங்கு தேச ராசாக்கள் அப்படிங்கிற நூல் நமக்கு சொல்லுது. சரிங்க. ஆதித்தனுடைய மகன், அடுத்த தலைமுறைக்கு வரோம். ஆதித்தனுடைய மகனான முதலாம் பராந்தகன் அவனுடைய காலத்து பட்டயங்கள் நிறைய கொங்கு நாட்டில் காணப்படுதுங்க. சரி, காணப்பட்டாலும் அந்த நாட்டை வென்றதாக கொங்கு நாட்டில் நம்ம ஆதித்த சோழனுடைய மகனான முதலாம் பராந்தகனுடைய காலத்து பட்டயங்கள் கொங்கு நாட்டில் கிடைக்குது தான். ஆனாலும் அந்த நாட்டை வென்றதாக பராந்தகன் தன் பட்டயங்களில் சொல்லலை. அவன் வென்றிருந்தா தான் இந்த நாட்டை வென்றேன்னு சொல்லியிருப்பான்ல. அப்படி இல்லாததுனால அவனுடைய தந்தையான ஆதித்தன் தான் இந்த கொங்கு நாட்டை வென்றான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சரி, இது மட்டும் இல்லைங்க, இந்த ஆதித்த சோழன் என்ன செய்தான்னா, காவேரியினுடைய கரை முழுவதுமே சிவன் கோயில்களை கட்டியிருக்கான். இது நமக்கு எது சொல்லுதுன்னா, அன்பில் பட்டயம் சொல்லுது. இந்த செய்தி எல்லாமே ஒரு ஆதாரம். என்ன பட்டயம், என்ன செப்பேடு, என்ன கல்வெட்டு, இதெல்லாம் நம்ம தேர்வுக்கு நல்லா நினைவில் வச்சுக்கணுங்க. அடுத்தது ஆதித்தனும் சேரனும், இவங்க ரெண்டு பேருக்கு என்ன மாதிரியான ஒரு சுமூக உறவு இருக்கான்னு பார்க்கலாம். ஆதித்தன் காலத்து சேரவேந்தன் தானு ரவி அப்படிங்கிறவன், அவன் பார்த்தீங்கன்னா ஆதித்தனுக்கு நண்பன். இது வந்து ஒரு கல்வெட்டு நமக்கு சொல்லுது. திருநெய்த்தானத்து கல்வெட்டு ஒன்று சான்று சொல்லுது. அதில் சேரனும் ஆதித்தனும் சேர்ந்து விக்கி அண்ணன் என்பவன், அவன் வந்து கடம்ப மாதேவி அப்படிங்கிற ஒரு பெண்ணினுடைய கணவன். விக்கி அண்ணன் அவன் பேருங்க. இந்த விக்கி அண்ணன் என்பவனுக்கு நம்ம ஆதித்த சோழனும் சேரவேந்தன் தானுரவியும் இணைந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னா, முடி, பல்லக்கு, அரண்மனை, யானை, யானை முதலியன கொள்ளும் இதெல்லாம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற உரிமை கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் செம்பியன் தமிழவேல் என்ற பட்டமும் கொடுத்துருக்காங்க. அப்போ இதனால் இந்த எதுக்கு இந்த வீரனுக்கு சோழனும் சேரனும் சேர்ந்து இவ்வளவு செஞ்சுருக்காங்க, இவ்வளவு ஒரு சிறப்பு அளிச்சிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, அவன் ஏதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் பயனுள்ள வகையில் இவங்க ரெண்டு பேரும் விரும்பத்தக்க முறையில் ஏதாவது ஒரு வீர செயல் செஞ்சுருப்பான். அதனால தான் அவனுக்கு இதை செய்திருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம யூகிக்க முடியுது. ஆதித்தனுடைய மகனான பராந்தகன். சரிங்க, அதை நம்ம சொல்கிறோம்ல, முன்னவே பார்த்தோம்ல பராந்தகன் காலத்து செப்பேடுகள். இந்த முதலாம் பராந்தகன் இருக்காங்க இல்லைங்களா? இந்த முதலாம் பராந்தகன் சேரன் மகளை மணந்தவன். அப்போ இதன் மூலம் ஒரு சேரர்களுக்கும் சோழர்களுக்கும் ஒரு உறவு. அடுத்தது தானுரவி என்பவன் கோக்கந்தன் ரவி, அவன் தான் கோக்கந்தன் ரவின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அடுத்து கொங்கு நாட்டை பாண்டிய அரசன் கிட்ட இருந்து இந்த சேரனுடைய படைத்தலைவனான இவன் படைத்தலைவன் இந்த விக்கியண்ணன்கிறவன், சேரனுடைய படைத்தலைவன் பாண்டியர் வசம் இருந்த கொங்கு நாட்டை சேரன் படைத்தலைவனான விக்கியண்ணன் சோழனுக்காக கைப்பற்றி இருந்திருக்கான். அதனால சோழனும் சேரனும் சேர்ந்து அவனுக்கு சிறப்பு செஞ்சுருக்காங்கங்கிறது தெரியுதுங்க. அடுத்தது ஆதித்தேசுவரம். ஆதித்தன் வந்து தொண்டை நாட்டில் காலத்திக்கு அருகில் இறந்து போயிருக்கிறான். அவனுடைய மகன் முதலாம் பராந்தகன் அவன் இறந்த இடத்துல ஒரு கோயில் கட்டியிருக்கான். அது கோதண்ட ராமேஸ்வரம் எனவும் ஆதித்தேஸ்வரம் எனவும் வழங்கப்பட்டது. சரிங்க, திருவிழா காலங்களில் இந்த கோயிலில் 1000 பிராமணருக்கு அன்னமிட ஏற்பாடு செஞ்சுருக்கான். இது ஒரு செய்தி. அடுத்தது சோழர்களின் சமயநிலை. சோழர்கள் பார்த்தோன்னா வழி வழியாக சைவ சமயத்தை சார்ந்தவங்களாக இருந்திருக்காங்க. விசயாலயன் மரபினரும் அப்படிதான். அவனுக்கு அடுத்து எல்லாருமே விசயாலயன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தஞ்சாவூரில் துர்க்கைக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கான். அவன் மகன் ஆதித்தன் பார்த்தோம் அப்படின்னா காவிரியின் கரை முழுவதும் நிறைய சிவன் கோயில்களை கட்டியிருக்காங்க. சரி, அப்புறம் அவன் மகன் முதலாம் பராந்தகன் முதலில் தந்தைக்கே கோயில் கட்டிய சிறந்த மகன், தந்தைக்கே கோயில் கட்டியிருக்கான். சரி, இதன் மூலம் நம்ம வந்து ஒரு நல்ல செய்தியை தெரிஞ்சிருக்கோம். இது நம்ம கல்லூரி TRB பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்க. சோழர் எழுச்சி, அதாவது சோழர் வரலாறு, டாக்டர் மா ராசமாணிக்கனார். இது வந்து 3 பாகங்கள் கொண்டதுங்க. அதிலிருந்து ஒரு பகுதி, ஒரு சின்ன ஒரு குட்டி பகுதி தான் நம்ம இதில் பார்த்தோம். சோழர் எழுச்சின்னு சொல்லிட்டு விசயாலய சோழன் டு ஆதித்த சோழன் வரைக்கும் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நாங்கள் நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.